கடவுளுக்கும் யோபுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலை இன்றைய முதல் வாசகத்தில் கேட்டோம். கடவுள் எழுப்புகின்ற கேள்வியெல்லாம் கேட்டு யோபு சரணடைகிறார், மௌனமாகிறார். அந்த வாசகத்தை வாசித்து பாருங்கள். கடவுளுடைய வல்லமையும் அருமையும் தெரியும். நமக்கு துன்பம் வருகின்ற பொழுது, போராட்டம் நடக்கின்ற பொழுதெல்லாம் யோபை போல நம் உள்ளத்திலேயும் கேள்வியெல்லாம் வரும். கடவுளுடைய திட்டத்தை புரிந்து கொள்ள சரணடைவோம். இயேசுனுடைய போதனையை கேட்டு மனம் திரும்பாத நகர்களுக்கு கோபமாக இயேசு சாபமிடுவதை நற்செய்தி வாசகத்தில் கேட்கிறோம். ஐயோ கேடு என்கிறார். கிடைத்த வாய்ப்புகளை தவறவிட்ட அவர்களுக்கு அவர்களாகவே வருவித்து கொண்ட தீங்கு அது. எனவே துன்பம், வேதனை, போராட்டம், மனக்கலக்கம் எது வந்தாலும் சரணடைந்து மௌனம் காப்போம். கடவுள் வழிகாட்டுவார். அவர் சொல்லுகின்ற காட்டுகின்ற வழியிலே நடந்தால் நாம் பேறு பெற்றவர்களாவோம். சாபமல்ல, வரம் பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு திருச்சபை ஒரு மாபெரும் புனிதருடைய விழாவையும் கொண்டாடுகிறது. அசிசி நகர் புனித பிரான்சிஸ். ஏழ்மை, எளிமை, அன்பு, பக்தி, இயற்கையின் மீது மதிப்பு, அன்பு, இதெல்லாம் அவருடைய வாழ்விலே மிக மிக தெளிவாக வெளிப்பட்டது. இவரை பின்பற்றி இவருடைய ஆன்மீக வழிகாட்டுதலிலே நடக்கின்ற மனிதர்கள் இன்றும் உலகிலே ஏராளம். இயேசுனுடைய போதனைகளை மிக அருமையாக வாழ்ந்து காண்பித்த சிறந்த புனிதரவர். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.